அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் நலத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. டேட்டு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது. இதற்கான ஷார்ட் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம காலைல நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருந்தோம். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே டீட்டெயில் வீடியோ போடுறோம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டது. ஸோ அதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அருமையான சூப்பரான போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இரண்டு விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்க வேண்டும். எட்டாம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது வேணாலும் படித்திருக்கலாம். பத்தாம் வகுப்பு படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், பன்னிரெண்டாம் வகுப்பு படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், டிப்ளமோ படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், ஐடிஐ முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஏ, எம்ஃபில் எது வேணாலும் முடிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. இதற்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் நலத்துறையில் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர் பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. வெளியிடப்பட்ட தேதி பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபது. ஸோ காய்ஸ், இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். சென்னை மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்திற்கு அலுவலக உதவியாளர் ஒரு வேகன்சியும் ஈப்பு ஓட்டுநர் ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்.
எட்டாம் வகுப்பு மேல் நீங்கள் எது வேணாலும் படித்திருக்கலாம், அனுபவம் தேவையில்லை. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்த மிகவும் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பதவிக்கு சென்னை மாவட்டத்தில் குடியிருப்பவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். பிற மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியாது. ஒன்லி பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். சென்னை மாவட்டத்தில் குடியிருப்பவராக இருக்க வேண்டும். பிற மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியாது. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர். இதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். எட்டாம் வகுப்பு மேல் நீங்கள் எது வேணாலும் படித்திருக்கலாம். பத்தாம் வகுப்பு படித்திருக்கலாம், பன்னிரெண்டாம் வகுப்பு படித்திருக்கலாம், எனி டிகிரி முடிச்சிருக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்எம்வி இலகுரக அல்லது கனரக ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக இரண்டு ஆண்டு முன் அனுபவம் இருக்க வேண்டும். இந்த மூன்று இருந்தால் மட்டுமே இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அலுவலக உதவியாளர் பதவிக்கு பார்த்தீங்கன்னா அனுபவம் வந்து தேவையில்லை. எட்டாம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஈப்பு ஓட்டுநர் பதவிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அனுபவம் இருக்கணும், ரைட்டுங்களா? எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். எல்எம்வி இலகு ரக அல்லது கனரக ஓட்டுநர் உரிமம் இருக்கணும். இரண்டு ஆண்டு முன் அனுபவம் இருக்க வேண்டும். இந்த மூன்று இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை உள்ளவர்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கும் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் குடியிருப்புக்கு மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். பிற மாவட்டத்தை சேர்ந்தவங்களாம் விண்ணப்பிக்க முடியாது. தகுதியான நபர்கள் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் விண்ணப்பங்களை பெற்று நேரடியாகவோ அப்படி இல்லைன்னா பதிவஞ்சல் மூலமாகவோ மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதுக்குள் அவர்களுக்கு கிடைக்கிற மாரி விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ நீங்கள் நேரடியாக போயிட்டு விண்ணப்பங்களை பெற்று அங்கேயே பூர்த்தி செய்து அதோடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவண நகல் அனைத்தும் செல்ஃப் செய்து அங்கேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் சமர்ப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா விண்ணப்பம் அப்படி பூர்த்தி செஞ்சுட்டு அத்துடன் பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் நகல் அனைத்தும் செல்ஃப் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபதுக்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மென்ஷன் பண்ணுறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கிடுங்க. வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலை வாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.